சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம்ம குவாலிட்டியாக அருமையான நிறைய வண்டி வந்து பாருங்க. அருமையான வண்டி சார். 2010 11 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2,50,000, 2,35,000 தரலாம். அப்படியான்னு பாரு, நல்லா எப்படி போஸ்ட் கொடுக்கு தெரியல. இதான் சார் 2011 12 நான் வீடியோ போட்டுருக்கேன் பாருங்கள். இது வந்து 12 மாடல், ரெண்டு ஓனரில், ஒரே ஓனர், சிங்கிள் டாக்டர் வண்டி. 2,50,000, 2,35,000 தரலாம். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுகிறேன். நமது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். டீசலு பெட்ரோலு அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. அப்புறம் என்ன சொல்கிறா? அப்புறம் வேறு என்ன சொல்லுவோம்? ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்கும். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்குது, நீங்கள் வாங்க, அப்படியே வர்றீங்க, நான் தர்றேங்க. இப்படி இடுப்பில் கையில் வச்சுருந்தா எங்களுக்கு வீடியோ பிடி கரெக்டாக பிடிச்சாரு வீடியோ வரும். ஆட்டி நாட்டி பிடிச்சா என்ன பண்ணுறது? வாங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது, இந்த வீடியோ லைவாக வரும். நன்றி, வணக்கம். வணக்கம்.